அதுக்கு வானத்தை பிடிக்கலையா, என் கண்ணு மணிக்கு இந்த காலைய பிடிக்கலையா, வெண்ணிலவுக்கு வானத்தை பிடிக்கலையா, என் கண்ணு மணிக்கு இந்த காலைய.
பிரேம், ஏ பிரேம், எங்கடா?
ஏ மச்சான் நல்லா இருக்கிறதா?
நல்லா இருக்கியா?
நீ எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கேன்டா. எங்க?
நீ போக வேண்டியதா
சரி அந்த எங்கே போய் உட்காந்து பேசலாம்.
இருக்குது. நீ என்ன எப்படி இருக்கிற? எப்படி வேலைக்கெல்லாம் பரவாயில்லையா உனக்கு?
சூப்பரா போயிட்டு இருக்கு மச்சான். அப்புறம் வீட்டுல,
காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் ஒன்றும் டச்சும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் எங்க இருக்கு?
அப்புறம்டா வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது?
அதை ஏன்டா கேட்குற? பாலைவனத்துல தண்ணியை தேடி திரியிற மாதிரி நிம்மதியை தேடி திரிஞ்சுட்டு இருக்க வேண்டியதா இருக்குது. உன் போகும்போது உனக்கு சிரிப்பா இருக்குதா?
அப்படி இல்லடா மச்சான்,
அப்புறம் மச்சான் பசங்க என்ன பண்றாங்க? சம்சாரம் என்ன பண்றாங்க?
கல்யாணம் ஆகலடா மச்சான்.
கையை கொடு மச்சான். அதுதான் இந்த சிரிப்பு. கல்யாணம் எல்லாம் பண்ணிடாத, வாழ்க்கையில அதுக்கப்புறம் எதுவுமே இருக்காதுன்னு நினைச்சுக்கோ. நிஜமாதான்டா, கல்யாணங்கிற விஷயம் பண்ணனா வாழ்க்கையில சந்தோஷம் நிம்மதி எல்லாம் போயிடும். இப்படியே இரு, சுதந்திரமா சந்தோஷமா நிம்மதியா, எதையும் எதிர்பார்க்காத. தனியா இருக்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய வரம் தெரியுமா? அதெல்லாம் யாருக்கும் கிடைக்காது. உனக்கு கிடைச்சிருக்குது, அனுபவிச்சுக்கோ, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
நீ சொல்ற சரிதான் மச்சான். தனிமை ஒரு வரம் தான், ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும். ஒரு வயசுக்கு மேல நீ சொன்ன வரமே சாபமா மாறும். பேச்சு துணைக்கு ஒரு ஆள் இல்லாம இந்த வாழ்க்கையில யாருக்கும் கிடைக்கூடாது மச்சான்.
சாரிடா மச்சான். ஆமா, இந்த மேட்ரிமோனி அப்புறம் இந்த கல்யாண ஆப் எல்லாம் இஷ்டத்துக்கு விளம்பரம் போடுறான் தானே, அதெல்லாம் பதிவு பண்ணி வச்சுக்கலாம் தானே? ஏதோ அமைஞ்சதுன்னா கிடைக்கும் தானே?
எல்லாம் காசுக்கு பிடிச்ச தண்டம்டா.
என்னடா சொல்ற நீ?
காசு வாங்குற வரைக்கும் பத்து ஜாதகம் இருக்குன்னு சொல்லுவானுங்க. காசை வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு பய போன் பண்ண எடுக்க மாட்டான். இதுக்கு விட அப்படியே ஒரு பத்து ஜாதகம் பத்துல ஒண்ணு செட் ஆச்சுன்னா அது பொண்ணு வீட்டுல நடக்கிற கூத்து அதுக்கு மேல.
அது என்ன கூத்து?
சொல்றேன் கேளு. பொண்ணு ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கு, பையன் ஒரு டிகிரியாவது முடிச்சிருக்குன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் சம்பளம் எதிர்பார்ப்பாங்க. அது போக தனி வீடு. இதெல்லாம் இருந்தாலும் இதுக்கப்புறம் வர்ற கேட்கிற கேள்வி அதை விட மோசம்.
அது என்னடா?
பையனுக்கு இருபத்தி ஏழு வயசு தான் இருக்கணுமா?
அது எப்படிடா முடியும்? ஒரு பையன் காலேஜ் படிச்சு முடிக்கிறதுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு ஆகி போகும். நாலு வருஷத்துல எப்படி இதெல்லாம் சம்பாதிக்க முடியுமாமா?
இதை விட ஒண்ணு இருக்கு. பொண்ணு ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கும், ஆனா வேலைக்கு போகாதான்.
அப்புறம் எதுக்கு படிக்கணும்? நம்ம படிக்கிற படிப்பு நாலு பேத்துக்கு யூஸ் ஆகணும் தானே.
இவங்கெல்லாம் டிகிரிய பேருக்கு பின்னால போடுறதுக்கு மட்டும்தான் மச்சான். அதனால எந்த யூஸும் இல்லை. படிச்ச மாப்பிள்ளதான் வேணும் வேணும் வேணும்னு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில மாப்பிள்ளையே கிடைக்காம படிக்காதவனுக்கும் தன்னை விட வயசு ஜாஸ்தியானவனுக்கும் பார்த்து கட்டி வச்சு அந்த புள்ள வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும். நல்லவனோ கெட்டவனோ, பொண்ணு பொண்ணு நல்லவனா பையன் நல்லவனான்னு பார்த்து அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த அந்த வயசுல கல்யாணம் பண்ணி வைங்க. அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துக்கிட்டும். வயசு இருக்கும்போது வர்ற நோயும் வாலிபம் போனதுக்கு அப்புறம் வர வாழ்க்கையும் ரெண்டும் பிரயோஜனம் இல்லை.
என்ன மச்சான் சொல்ற? கல்யாண வாழ்க்கை தான் டார்ச்சர்னு பார்த்தா பொண்ணு தேடுறது அதை விட டார்ச்சரா இருக்க மாட்டேங்குது.
சரி மச்சான், கோயில் திருவிழால தேர் பார்த்திருக்கியா?
ஏன் பாத்துருக்கிறேன்ல
பார்த்திருக்கியா இல்லையா?
பாத்துருக்கிறேன்டா.
எப்படி இருக்கும் திருவிழால?
அது இன்னும் நல்லா பூ மாலையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி உற்சவர்லாம் வச்சு எல்லாம் ஊரே வடம் பிடிச்சி இழுப்பாங்க. அருமையா இருக்குங்க பாக்குறதுக்கு.
உம் அந்த அதே தேரை திருவிழா முடிஞ்சு பார்த்திருக்கியா?
கோயில் ஒரு மூலையில எங்கேயாவது நிற்கும்.
அந்த மாதிரிதான்டா நம்ம வாழ்க்கைய. கல்யாணத்துக்கு முன்னால வரைக்கும் ஓரமா நிறுத்தி வச்சிருந்த தேர் மாதிரிதான் நம்ம வாழ்க்கை. ஒரு பயம் மதிக்க மாட்டான். ஆனா கல்யாணம் ஆகி பொண்டாட்டின்னு ஒருத்தி நம்ம வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து, பாக்குறவன் எல்லாம் மதிப்பா பார்ப்பான். இதுதான் உற்சவர். புரிஞ்சுதா?
சரிதான்டா மச்சான். நானும் கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படியே தெரிஞ்சிட்டு இருந்தா ஒரு பொண்ணு நம்மளை மதிச்சது கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க போனாலும் வரவேற்பு, மதிப்பு, மரியாதை, பேசுறது கூட டீசெண்டா வாங்க சார் போங்க சார் அந்த அளவுக்கு போய்க்கிறானுங்க. சொந்த பந்தங்களும் அதே மாதிரிதான்
இனிமேல் கல்யாணம் டார்ச்சர் இருந்தா பொண்டாட்டி டார்ச்சர் இருந்தா.
டார்ச்சர் தான். மணி எவ்வளவு தெரியுமா? உன் கூட பேசிட்டு உட்காந்துட்டு வேற காயெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லிக்கிறா.
டேய் என்னடா, டேய் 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 மச்சான்.
இன்னைக்கு போனா செருப்படிதான் அவ்வளவு.
போய் நான் வீடு உனக்கு கால் பண்றேன் நானு.
வந்துடுறேன், அதையும் வாங்கிட்டு வந்துடுறேன்டி. அட இருடி, அதையும் வாங்கிட்டு வந்துடுறேன், ஒன்னும் மறக்கல சரியா? ஞாபகம் இருக்கு. தேடி போனேன், சும்மா டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறா. என்ன சார் பாக்குறீங்க? பொண்டாட்டி தான் சார், ஒரே டார்ச்சர் சார். நையின் நையின்னு அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா சார்? சார் கையை கொடுங்க சார், கல்யாணம் மட்டும் பண்ணிடாதீங்க சார், ரொம்ப கஷ்டம் சார். உங்களுக்கு கல்யாணம் ஆகல தானே? ஐயோ வாங்கிட்டு வந்துடுறேன், ஒன்னும் மறக்கல சரியா? ஞாபகம் இருக்கு.